வாழ்க வளமுடன். இன்னைக்கு ஒரு வேலையாக பத்திர ஆஃபீஸ் வரையும் போயிருந்தேன். என்னுடைய ஃப்ரெண்டு வந்து பேங்க் லோன் போட்டிருந்தான், வீட்டு லோனு. அதை வந்து ப்ரீ க்ளோஸ் பண்ணிட்டான் ஒரு நாலு வருஷத்தில். அதுக்கு வந்து சாட்சி கையெழுத்து, அந்த உடைமைகள் வந்து இனிமேல் இவனுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேங்க் வந்து எழுதி கொடுக்கும்ல, அதுக்காக வந்திருந்தாங்க. அதுக்கு முதல் சாட்சியாக நான் போட்டிருந்தேன். அந்த சாட்சிக்காக அந்த ஒரு பேப்பர் கொடுப்பாங்க. நான் தான் போய் அந்த பத்திரத்தை வாங்கணும். ஃபர்ஸ்ட் நாள் எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிச்சு. பட் அந்த பத்திரத்தை வாங்கக்கூடிய அந்த வேலை மட்டும் மறுநாள் நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்றது போல் சொல்லியிருந்தாங்க. நாங்களும் சரி அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டுக்கிட்ட நாளைக்கு காலைல ஒரு பத்து மணிக்கு போய் வாங்கிடுவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் என் வீட்டுக்கு வந்துட்டேன். மறுநாள் காலையில் அவன் ஒரு பத்தரைக்கு வந்தான். ரெண்டு பேரும் ஆஃபீஸ்க்கு போனோம். ஆஃபீஸுக்கு போனால் அங்கே யாருமே கிடையாது. ஆஃபீஸ் திறந்துருக்கு, ஆனால் உள்ளுக்குள்ளே வேலை பார்க்குறவங்க அப்படின்றவங்க யாருமே கிடையாது. வெறிச்சோடி கிடக்குது. சரின்ட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பதினோரு மணி ஆச்சு, ஆள் வரல. பதினோரு மணிக்கு மேலே ஒவ்வொருத்தவங்களும் அப்படியே சாவகாசமாக வந்தாங்க. வந்தோன்னே டக்குன்னு வேலையும் பார்க்கல. அவங்க ப்ராசஸ் பண்ணி உட்காந்து எங்கள் வேலை முடிச்சு வெளியில் வர்றதுக்கு பதினொன்றரைக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வெளியில் வந்து அங்கே உட்காந்துருக்கவங்க எல்லா பேர்த்தையுமே கவனித்தேன். எல்லா பேருமே எங்களுக்கும் முன்னாடி கிட்டத்தட்ட ஒம்பது ஒம்பதரைக்கெலாம் வந்துட்டு உட்காந்துருக்காங்க. பட் எதிர்த்து எந்த ஒரு கேள்வியும் கேட்கல. என்ன காரணம்னா, அவங்க வந்து அரசாங்க அதிகாரிகள், அவங்கக்கிட்ட எந்த ஒரு வேலையும் ஆகாது, நம்ம என்ன பேசினாலும் அது வேலைக்கும் ஆக போகிறதில்ல அப்படின்றது போல் மைண்ட் செட் இவங்களுக்கு இருக்குது. இன்னொன்று, அரசாங்க அதிகாரிகள் வந்து இப்படி தான் பதினோரு மணிக்கு மேலே வருவாங்க, சாவகாசமாக வேலை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களையே இவங்க காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறாங்க. பதினோரு மணிக்கு மேலே ஆகும், அதுக்கப்புறம் நம்ம வேலையெல்லாம் முடித்து நம்ம கைக்கு டாக்குமெண்ட் வர்றதுக்கு சாயங்காலத்துக்கு மேலே ஆகும், சில நேரம் மறுநாள் கூட வந்து பார்க்குற மாட்டம் ஆகும் அப்படின்னு போ அப்படின்னு யதார்த்தமாக அவங்களுக்குள்ளேயே அவங்க பேசிக்கிறாங்க. பட் அங்கே போய் கொஞ்சம் சீக்கிரம் பாருங்க வைங்க அப்படின்றதெல்லாம் எதுவுமே சொல்லலை. ஒரு மளிகை கடைக்கு போனால் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நிற்க வச்சுட்டாரு அப்படின்னா நமக்கு பெரிய கோபம் வரும். என்னங்க நின்றுக்கிட்டே இருக்கேன், நீங்கள் தரமாட்டேங்கிறீங்க, சீக்கிரம் கொடுங்க, நான் கிளம்பணும், அந்த வேலை இருக்குது இந்த வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆதங்கப்படுவோம். பட் எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் ஒரு லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு சம்பளம் வாங்கிட்டு தன்னுடைய வாழ்க்கை ஜீவனாம்சத்தையே மக்களுக்கு சேவை செஞ்சு அவங்கக்கிட்ட இருந்து வரக்கூடிய பணத்தில் தான் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்கக்கிட்ட வந்து இவங்களுடைய நேரத்தை வந்து பணையம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மக்களோட நேரம் அப்படின்றது சாமானியப்பட்ட விஷயம் கிடையாது. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொருத்தன் கரெக்டாக பயன்படுத்தணும் அப்படின்னம்னா நாம் எந்த நிலைக்கு வேணாலும் போகக்கூடிய தன்மை. அந்த நேரம் அப்படின்றதுக்கு மதிப்பே போட முடியாது, அந்த அளவுக்கு அது மதிப்பு மிக்கது அப்படின்னு சொல்லலாம். அந்த நேரத்தை வந்து அங்கே கொண்டு போய் விரயம் பண்ணுறாங்க. அவங்க மேலே இருக்கக்கூடிய தப்பு ஒரு பக்கத்து இருந்தாலும், இது தப்பு சரி அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒதுக்கிட்டாலும் இதில் வரக்கூடிய விளைவு அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நான் வந்து இங்கே பேச வந்திருக்கேன். ஏன்னா இப்போ என்ன எடுத்துக்கோங்க, நான் வந்து ஒரு மேடையில் போய் பேச ஆரம்பிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு டாபிக்காக ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்க அதை கேட்குறதுக்கு. ஒரு மணி நேரம் நான் பேசுகிறேன் அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் எனக்காக மக்கள் ஒதுக்குன நேரம் அப்படின்றது ஆயிரம் மணி நேரம். அதை கணக்கு போட்டோம்னா நாற்பது நாளுக்கு மேலே வரும். அவங்களுக்கு அது ஒரு மணி நேரம் தான். பட் என்னுடைய வாழ்நாளில் நாற்பது நாள் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய காலம்னு இப்போ எடுத்துக்கோங்க. இப்போ அவங்களுக்கு அந்த ஒரு மணி நேரத்தில் ஏதோ ஒரு வகையில் பயனுள்ள வகையில் அவங்களுடைய உடலுக்கோ மனதுக்கோ உயிருக்கோ ஆனந்தம் தரும் வகையில், அமைதியை தரக்கூடிய வகையில், ஆரோக்கியத்தை தரக்கூடிய வகையில் நான் பேசியிருந்தேன் அப்படின்னா என் வாழ்க்கையில் நாற்பது நாள் அப்படின்றது அந்த அமைதி, ஆரோக்கியம், ஆனந்தம் அப்படின்றது திரும்ப எனக்கு கிடைக்கும். நான் என்ன கொடுக்குறேனோ அதுதான் பல நூறு வகையில் பெருகி என்கிட்ட திரும்பி வரும் அப்படின்ற அந்த செயல் விளைவு தத்துவம் இருக்குல்ல, அந்த இயற்கையோட நியதி, அதில் எந்த ஒரு மாற்றத்தையும் நம்மளால் உண்டு பண்ணவே முடியாது. என்ன போடுறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த சேவைகளில் ஈடுபடுறவங்களாம் ரொம்ப விழிப்பாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நான் வந்து இங்கே ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஏன்னா இத்தனை பேர்த்தோட நேரம் அங்கே உட்காந்துருக்கவங்க எல்லா பேருமே அவங்கள பாராட்டியெல்லாம் பேச கிடையாது. இவங்கன்னா இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த லேட் ஆகுறதுக்கெலாம் நான் கொஞ்ச நேரம் உட்காந்து அவங்களாம் என்ன தான் பண்ணுறாங்க, எப்படி மனப்பான்மையில் இருக்காங்க, அவங்களுடைய மனநிலை ஜாலியாக இருக்கா அப்படின்றதெல்லாம் கவனித்து பார்த்தா ஒருத்தர் கூட அப்படி இல்லை. தூங்கி விழுகுறாங்க, இல்லைன்னா திட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க முன்னாடி திட்டாட்டினாலும் எப்படா முடிப்பாங்க, இப்படி உட்காந்துருக்காங்களே அப்படி உட்காந்துருக்காங்களேன்னு கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த திட்டி எல்லாமே அங்கே தான் போய்கிட்டு இருக்கு. அப்போ அங்கே உட்காந்துருக்கிற ஒரு நாலஞ்சு ஆஃபீஸர்ஸ் வந்து இங்கே இருக்கக்கூடிய இத்தனை பேர்த்தோட மனநிலையை வந்து எப்படி மாற்றிக்கிட்டு இருக்காங்க, அவங்க எதை விதைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அந்த மாட்டம் ஒரு சூழலில் இருக்கிறவங்க அப்படிங்கிறவங்க ரொம்ப விழிப்பாக அந்த நேரத்தை வந்து கையால் கற்றுக்கணும். அதுவும் மக்களுடைய நேரம் அப்படின்றது ரொம்ப மதிப்பு மிக்கது. அவங்களுக்கு குளுமையை தரக்கூடிய அளவில் ஏதோ ஒரு வகையில் அவங்களுடைய நேரம், அவங்களுக்கான வேலை நேரம் இருக்கும்ல, காலைல ஒரு பத்து டு சாயங்காலம் ஒரு அஞ்சு மணினா அந்த நேரத்தில் அவங்க எந்த அளவுக்கு ஸ்பீடாக பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்து இவங்கக்கிட்ட நியாயமாக கொஞ்சம் அன்பாக பேசி அந்த வேலையை முடிச்சு கொடுத்தாவே போதும். இன்னொன்று, அங்கே இருக்கிறவங்க இவங்கக்கிட்ட வந்து ஆ உட்காருங்க ஆகட்டும், அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றது ரொம்ப மரியாதைக்குரிய நிலையிலலாம் என்னால் பார்க்க முடியல. அடிமட்டத்தில் கீழ்நிலையில் வேலை பார்க்குறவங்க கூட அதட்டி தான் இங்கே மக்கள்கிட்ட சொல்கிறாங்க. இவங்க பேசாமல், ஏன்னா வயசானவங்க, கொஞ்சம் வில்லேஜ் ஏரியாவில இருந்து வரவங்க இப்படிங்கிறவங்களாம் ரொம்ப சாதுவாக தான் இருக்காங்க. இது ரொம்ப பெரிய ஆபத்தில் கொண்டு போய் விடும். ஏன்னா இவங்களுடைய நேரம் அப்படின்றது அங்கே எப்படி போகும்னா, இப்போ என்னுடைய நேரம் வந்து ஒரு ஆயிரம் பேர் என்கிட்ட ஒரு நேரத்தை கொடுத்துருக்காங்க. அந்த நேரத்தை வந்து நான் சரியாக பயன்படுத்தி நல்லதை விதைக்கலை அப்படின்னா என் வாழ்க்கையில் அந்த நாற்பது நாள் அப்படின்றது காணா போயிடும். தேவையில்லாத விஷயத்த கொடுத்துருக்கேன், வீணடிச்சிருக்கேன், விரயம் பண்ணியிருக்கேன்னா என்னுடைய வாழ்நாள் கழிஞ்சு போயிடும், விரயமாயிரும். அதே போல தான் இவங்க அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு இங்கே மக்களுடைய நேரத்தை வந்து சரியாக ப பயன்படுத்தி அதுக்கு மதிப்பு கொடுக்கல, விரயம் பண்ணிட்டாங்க, வேதனைப்படுத்திட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்நாள் அவங்களுக்கே தெரியாமல் நோய்வாய்ப்படலாம், இல்லாட்டினா வேறு ஏதாவதுக்குள்ளே போய் விழுவலாம். நம்ம சொல்ல முடியாது, யூகிக்க முடியாது. ஆனால் விரயம் விரயம் தான், வேதனை வேதனை தான். அதை விதைச்சாங்க அப்படின்னா அது பல நூறு மடங்காக திரும்பி வரும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்பணும் அவங்க. இயற் அந்த தேவையில்லாத மூட பழக்க வழக்கங்கள் அப்படின்ற விஷயத்தை நம்பாட்டினாலும் நாம் என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க எடுத்துக்கணும். இதை எத்தனை கோயிலுக்கு போய் எத்தனை லட்சத்தை கோடிகளை கொட்டி கொடுத்தாலும் மாற்ற முடியாத ஒன்று. இன்னைக்கு நான் எதை விதைக்கிறேனோ, வேப்ப விதையை விதைச்சிட்டு நான் உலகத்தில் இருக்க எல்லா கோயில்களுக்கும் போய் எவ்வளவோ பணங்களை அள்ளி கொடுத்து இது பண்ணிட்டு வந்தாலும் அதுக்கான விளைவு அப்படின்றது தனியாக இருக்க ஒழிய இந்த வேப்ப விதை அப்படின்றது தென்னை மரமாக மாறுறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நான் ஞாபகப்படுத்த விரும்பினேன். இது மாட்டம் வேலைகளில் உட்காந்துருக்கவங்க இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த நேரத்துக்கு மதிப்பு கொடுத்து மக்களுக்கு மக்களோட மனதிற்கு மகத்துவத்தையும் அமைதியையும் கொடுக்குற அளவில், குளுமையை கொடுக்குற அளவில் அந்த வேலைகளை சரி செஞ்சுக்குங்க. இது அவங்களுடைய நன்மைக்காக இல்லை, அவங்கவுங்களுடைய நன்மைக்காக அப்படின்ற ஒரு விஷயத்த நான் இங்கே தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.